அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அந்தந்த நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன. மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம், மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பெருவாரியான கிரகநிலைகள் சிறப்பாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே இந்த தருணத்தில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதில் மிகவும் முக்கியமாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தனஸ்தானமாகிய ரெண்டில் வலம் வருகிறார். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நவம்பர் 4 முதல் அதீத பலத்துடன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாக வக்ரகதியில் திரும்ப போகிறார். எனவே இதற்கு முன்னதாக இருக்கும் இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்றால் குரு பகவான் அங்கு உச்சபலம் பெற்றிருக்கிறாருங்க. பொதுவாகவே தனஸ்தானத்தில் குரு பகவான் சுபத்துவ பாதையில் வலம் பெறும் போது அபரிவிதமான நன்மை கிடைக்கும். இந்த வேளையில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் வலுவாக வலம் வருகிறார். எனவே உங்களுடைய கனவு நினைவாகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையில இழப்புகளை சந்தித்த சூழலில் இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. உற்சாகத்தோடு இந்த தருணத்தில் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் குரு பகவானின் பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைப்பதால் பல்வேறு வகையான தொல்லைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க.
உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறார். சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான நல்ல பல வெற்றி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய குழப்பம், சிக்கல் போன்றவை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. பல வகையில சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது உற்றார் உறவினரின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதோடு மட்டுமல்லாது பெற்றோர்களின் ஆதரவு நிறைவாக கிடைக்கும். பெற்றோரின் ஆசீர்வாதம் வலுவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பூர்வீக சொத்துக்களை வித்துவிட்டோமே என்று எண்ணி கவலைப்பட்ட சூழலில் பூர்வீக சொத்துக்களை மீண்டும் வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. அதைவிட மிகப்பெரிய அளவில் சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உற்சாகத்தையும் மலர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தடைதாமதம், சிக்கல், சிரமம் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உறுதியாகவே கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதீத அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் பெரிய அளவில் சிக்கலின்றி சிரமமின்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க. சனி பகவான் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பக்ரம் பெற்றிருப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளுக்க போகிறாருங்க. சிறு சிறு தோல்விகளை கூட தன் வசமாக மாற்றி முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் வளர்ச்சியையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்ற முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக சனியின் அமைப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சனி பகவான் வக்ரம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த சூழலில் எந்த வகையான காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறார். குறுக்கீடுகள் அனைத்தும் உறுதியாக இந்த தருணத்தில் பெரிய அளவில் விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. எதை செய்தாலும் அதன் விளைவுகளை முன்கூட்டியே அறிந்து செய்வதால் உத்தியோகம், தொழில் ரீதியாக நல்ல மாறுதலை நிச்சயம் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாகவே கிடைக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் எதிர்பாராத தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகள் உண்டு. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது தனது பார்வையை மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானத்தின் மீது செலுத்துகிறார். பாக்கியஸ்தானத்தில் மிகவும் அபரிவிதமான பலத்துடன் வலம் வருகிறார் ராகு. ராகுவின் மீது கேதுவின் பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கிறது. ஏனென்றால் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் மிகவும் வலுவாக அமர்கிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறுக்கீடுகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதை செய்தாலும் அதை சிறப்பாகவும் செம்மையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை முறையாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் ஆட்சி பலம் பெறுவது அமோகமான வளர்ச்சிக்கு உறுதியாகவே அடித்தளமிடும் சிறப்பான வேலையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய சிக்கல், சிரமம், காரிய தடை என்று சொன்னாலும் அவற்றை வலுவாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பால் வலுவாக கிடைக்க இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் காவல்துறை, ரியல் எஸ்டேட் துறை, மருத்துவத்துறை, விவசாயத்துறை போன்ற துறை ரீதியான பணிகளில் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை முன்கூட்டியே கணித்து அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்களுக்கு ஏற்றவாறு பணிகளை மாற்றுவதால் விரைவாகவும் துரிதமாகவும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாகவே இந்த தருணம் அமையும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் சுப பார்வை மிக வலுவாக ஆறில் கிடைப்பதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். நினைத்ததை நினைத்தவாறே விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் உண்டு. பணமழை போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பண வரவில் இருந்த தடைகள் விலகும். யோகஸ்தானம் ஆகிய ஆறில் ஆட்சி பலம் பெறுவதால் நல்ல மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். அதே போன்று வித்யாகாரகரான ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் 5 மற்றும் 6 ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி மிகவும் சாதகமான சூழலை ஏற்படுத்துவதால் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பாடங்களில் மனம் அதிக ஆர்வத்துடன் பயிலக்கூடிய ஒரு தருணமாகவும் நினைவாற்றல் அதிகரிக்கும் சிறப்பான வேலையாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படாமல் சிறப்பாக செயல்பட முடியும். சூரியன் 5 மற்றும் 6 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். எனவே அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சூரியனின் அமைப்பால் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சஞ்சார அமைப்பை 4லிருந்து 5ற்கு மாற்றுகிறாருங்க. 5இல் ஆட்சி பலம் பெறுவதால் அனைத்திலும் நன்மை நிறைவாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எளிதில் பல காரிய வெற்றிகள் இந்த தருணத்தில் தடையின்றி நிறைவாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. வருமானம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய தனி திறமையை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலின் விளைவையும் அறிந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றுவதால் நிறைந்த நன்மை உண்டு. ஒவ்வொரு நகர்வையும் அதிக கவனத்துடன் மேற்கொள்வதால் சிறப்பான வளர்ச்சி காணும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சூழ்ச்சிகளை முறியடித்து முன்னேற்றம் பெறும் தருணமாக அற்புதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபம், விரயம், தனம், தைரியம் என பல இடங்களில் மாறி வலம் வரப்போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ஏனென்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலம் வாரத்திற்கு பிறகு பெறுகிறார். அதற்கு முன் உச்சபலம் பெற்று லாபத்தில் வலம் வரப்போகிறார், விரயத்திலும் வலம் வரப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக உண்டு. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அனைத்திலும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி நிறைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பணவரவும் உயர்வதால் பணமழையில் நனையக்கூடிய அதிர்ஷ்டமான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.